Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 17. சார், நீங்கள் எவ்வளவு அடித்தாலும் என்னோட பதில் இதுதான். நந்தன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது. நாற்காலியோடு சேர்த்து கட்டப்பட்டிருந்த பிரசாத் ஈனஸ்வரத்தில் கூறினான். மீண்டும் நகுலன் அவனை அடிக்க கையை ஓங்க, எங்க அம்மா மேலே சத்தியமா சார் என்றான் அவசரமாக. அவன் கண்களிலிருந்து கண்ணீரும் வழிய ஆரம்பித்தது. அமைதியாக மீண்டும் அவன் எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டான் நகுலன். சரி, அதை பற்றி உனக்கு தெரியாதுன்னா விடு. உன்னோட கல்யாணத்தப்போ என்ன நடந்தது? அவன் அமைதியாக தலை குனிந்தான். மீண்டும் நகுலன் எழ முற்பட, இல்லை சார், இல்லை சார், சொல்லிடுறேன் சார் என்றான் பயத்தோடு. தன் கையை முறுக்கி காப்பையும் மேலே ஏற்றிக்கொண்ட நகுலன், சொல்லு என்றான். நந்தனும் ஆராவும் 2 இயர்ஸாக லவ் பண்ணுறாங்க சார். அது எனக்கும் தெரியும். அன்னைக்கு என்ன நடந்தது அதை மட்டும் சொல்லு. நந்தன் ஆராவோட அப்பாவை மீட் பண்ணி பேசினப்போ அவருக்கு அவனை பிடிக்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். நான் மிடில் கிளாஸ்ன்னு அவர் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாருடா, என்னால் ஆரா இல்லாமல் இருக்க முடியாது என்று கூறி அழுதான் நந்தன். அப்போ ஆராவை வீட்டை விட்டு வர சொல்லிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கோ என்றான் பிரசாத். அவ அப்படியெல்லாம் வரமாட்டாடா. அப்போ என்ன பண்ண போற? எங்களுக்கு நீ ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ்டா. என்ன ஹெல்ப் வேணும்? ஆராவையும் என்னையும் அவங்க அப்பா பிரிக்காத மாதிரி ஒரு காரியம் பண்ண போறோம். அப்படி என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பேருக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க அப்பா எதுவும் பண்ண முடியாதுல்ல, திகைத்தான் பிரசாத். டேய், அவ இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாடா. இல்லடா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது. அவங்க அப்பாவை சம்மதிக்க வைக்க இது ஒன்று தான் வழி அப்படின்னு அவளும் ஒத்துக்கிட்டா. நிஜமாக தான் சொல்றியா? நம்பாமல் கேட்டான் பிரசாத். ஆமாண்டா, உன்னோட கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கா. அப்போ எங்களுக்கு ஒரே ஒரு ரூம் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடு, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போதும் நம்பாமல் தான் இருந்தான் பிரசாத். ஆனால் திருமணத்திற்கு வந்த ஆரா நந்தனோடு கைகோர்த்து கொண்டு ஊர் சுற்ற அவளுக்கும் அதில் விருப்பம் என்றே எண்ணிக்கொண்டான். நந்தன் கேட்டுக்கொண்டபடி அவனுக்கு ஒரு ரூமை ஒதுக்கி கொடுத்தான் பிரசாத். அன்று இரவு நடந்த பார்ட்டியில் பிரசாத் இல்லாததால் அங்கு நடந்த எதுவும் அவனுக்கு தெரியாது. பார்ட்டிக்கான பணத்தை மட்டுமே அவன் செலுத்தியிருந்தான். 2 நாட்கள் கழித்து அவர்களின் நண்பன் ஒருவன் நந்தன் ஆராவை கைத்தாங்களாக அறைக்குள் அழைத்துச் சென்றதாக அவனிடம் கூறினான். அது ஏதோ அவன் மனதை அறுத்து கொண்டிருந்தது. அவனுடைய திருமண சம்பிரதாயங்கள் சடங்குகள் எல்லாம் முடிந்த பின் ஒரு வாரம் கழித்து நந்தனை சந்தித்தான். அவனிடம் அதை பற்றி கேட்டான். உண்மையை சொல்லுடா, ஆரா இதுக்கு சம்மதிச்சுதான் உன் கூட வந்தாளா? அப்புறம் ஏன் அவ மயக்கமா இருந்தா?
அவ எப்படிடா சம்மதிப்பா? நான் தான் அவளுக்கு ஜூஸ்ல ட்ரிங்க்ஸ் கலந்து கொடுத்தேன். டேய், அவன் சட்டையை கொத்தாக பற்றினான் பிரசாத். என்ன காரியம்டா பண்ணியிருக்க? சில பேர் நீயும் மயக்கமா இருந்ததா சொல்றாங்க, சில பேர் நீ தெளிவா இருந்ததா சொல்றாங்களே. உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ண? நீயும் ட்ரிங்க் பண்ணியா என்ன? டேய், உனக்கு என்ன பத்தி தெரியாதா? நான் என்னைக்கு ட்ரிங்க் பண்ணியிருக்கேன்? அப்போ அவளுக்கு மட்டும்தான் கொடுத்தியா? பின்ன நானும் குடிச்சிட்டு மட்டையாகிறதுக்கா? நான் வேற முன்ன பின்ன குடிச்சு பழக்கம் இல்லாதவன். சிலையாய் உறைந்து விட்டான் பிரசாத். அப்போ அவ தான் சுய நினைவுல இல்ல, நீ நல்ல நினைவோடு தான் இருந்திருக்க இல்ல? சி, நீ பண்ணதுக்கு பேர் என்ன தெரியுமா? காட்டமாக கேட்டான் பிரசாத். என்ன ரேப்பா என்றான் நந்தன் தெனாவட்டாக. வெகுவாக திகைத்தான் பிரசாத். இங்க பாருடா, எனக்கு ஆறா வேணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். இனி அவளே நினைச்சாலும் என்னை விட்டு போக முடியாது. போடா, நீ போய் உன்னோட மேரேஜ் லைஃபை என்ஜாய் பண்ணு சொல்லிவிட்டு சென்று விட்டான் நந்தன். அவன் கூறியதில் சிறிது நேரம் திகைத்து நின்றவன் பின் அவன் பின்னாலேயே ஓடினான். ஆனால் அவன் நந்தனை பார்க்கும் முன்பே ஆரா அவனை பார்க்க வந்திருந்தாள். இருவரும் என்ன பேசுகிறார்கள் என்று மறைந்திருந்து கேட்டான் பிரசாத். அதன் பிறகு நகுலனும் திருச்செல்வமும் வந்து பேசிவிட்டு சென்றனர். ஆராவை சமாதானம் செய்து நந்தன் அனுப்பி வைத்த பின் அவனிடம் சென்றான் பிரசாத். அதுதான் ஆராவே வரேன்னு சொல்லிட்டா இல்லடா, சீக்கிரமாவே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகிடு. உனக்கு என்ன வேலை தானே வேணும்? என் அப்பா கிட்ட சொல்லி ஏதாச்சும் ஒரு வேலையை அரேஞ்ச் பண்ண சொல்றேன். உனக்கு என்ன வேலை வேணும்னு சொல்லு. வேணும்னா அதுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கூட தர சொல்றேன். எங்க அப்பாவுக்கு இங்க நல்ல பவர் இருக்கு, தெரியும் இல்ல? அவருக்கு நிறைய பேரை தெரியும். நீ சீக்கிரம் உன்னோட ரெஸ்யூமை கொடு, நான் அப்பா கிட்ட பேசுறேன். அவன் கூறியதை கேட்டு ஏளனமாக சிரித்தான் நந்தன். இப்படி சிரிச்சா என்னடா அர்த்தம்? ஏண்டா மாச சம்பளத்துக்கு கை கட்டி வேலை பார்க்கறதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆராவை பிளான் பண்ணி லவ் பண்ணேன்? அவன் கூறுவதையெல்லாம் பிரசாத்திற்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா சொல்ற? நான் தான் மிடில் கிளாஸ்ல பிறந்துட்டேன், ஆனா அப்படியே என்னால் வாழ முடியாது. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? சரி சொல்லு, உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? உன்னை விட நான் நல்லா படிப்பேன், எல்லாத்துலேயும் உன்னை விட அதிகமான மார்க். ஆனா நீ கோடீஸ்வரன். ஏன்னா உங்க அப்பா கோடீஸ்வரர், அதனால நீயும் கோடீஸ்வரனா இருக்க. எங்க அப்பா மாச சம்பளக்காரருனா நானும் அப்படித்தான் இருக்கணுமா? நாளைக்கு என் மகனும் அப்படித்தான் இருப்பான். எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லை. என்னோட கனவே வேற. அது ஆறா மூலமா கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா அவ அப்பா எப்போ சொத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டானோ அதுக்கு மேல ஆறாவால எனக்கு எந்த யூஸும் இல்லை. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? ஆறா பாவண்டா, உண்மையா லவ் பண்றா. யாரு அவளா? இத்தனை நாள் என்ன கல்யாணம் பண்ண வீட்டை விட்டு வராதவ இப்போ வரா. எனக்காகவா? இல்ல, அவ தப்பு பண்ணிட்டான்ற குற்ற உணர்ச்சியில தான். அவளுக்கு என்னை விட அவளோட கற்பு முக்கியம், எனக்கு அவளை விட அவளோட சொத்து முக்கியம், அவ்வளவுதான். டேய், நான் இப்பவே ஆறா கிட்டே இதை பத்தி சொல்றேன். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவளே என் லைஃப்ல இருந்து போயிடுவா. நீ தாண்டா என்னோட ஃப்ரெண்டு, எனக்கு எப்பவும் ஹெல்ப் பண்ற என்று சொல்லி உரக்க சிரித்தான் நந்தன். என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தான் பிரசாத். நந்தன் சென்றது கூட தெரியாமல் பிரம்மை பிடித்தவன் போல் அப்படியே நின்றிருந்தான்.
இவ்வளவுதான் சார் எனக்கு தெரியும். எப்படியும் ஆரா அவனை விடமாட்டா, அவனை கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு 10 நாள் கழிச்சு அவ எனக்கு கால் பண்ணா, நந்தனை பற்றி விசாரிச்சா. அப்போதான் எனக்கே தெரிஞ்சது, நீங்கள் ரெண்டு பேரும் அவன்கிட்ட பேசிட்டு போன அடுத்த நிமிஷமே அவன் எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான்னு. நான் ஆராவுக்கு அட்வைஸ் பண்ணேன், இதுக்கு மேலேயும் அவனை நம்பாத, வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளு, அப்பா பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ, நடந்து முடிஞ்சதை ஒரு கனவாக நினச்சி மறந்துடு அப்படின்னு அவளுக்கு அட்வைஸ் பண்ணேன். அவள் பதில் எதுவும் சொல்லாமல் காலை கட் பண்ணிட்டா. இவ்வளவுதான் சார் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே எனக்கு எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் நானும் நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன், யாருக்கும் நந்தனை பற்றி தெரியலை சார். அத்தோடு அந்த காணொளி முடிந்திருந்தது. வைத்தீஸ்வரனின் கையில் இருந்த செல்போனை வாங்கி நகுலனிடம் கொடுத்தார் ரவிசங்கர். இப்போ சொல்லுங்க சார், உங்க ஃப்ரெண்டோட தங்கமான பையனை பத்தி. இல்லை இதுவும் பொய்ன்னு சொல்ல போறீங்களா? குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்திருந்தார் வைத்தீஸ்வரன். உடைந்து பெருகி வர துடித்த அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தார். எதுவும் பேசாமல் எழுந்த நகுலனிடம் சென்றவர் அவன் முகத்தை நிமிர்ந்தும் பார்க்க தைரியம் இல்லாது மன்னிப்பு கேட்கும் பாவனையில் தன் இரு கையை கூப்பினார். ஒரு வார்த்தையும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்தார். தன் வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். அப்பொழுது அவருடைய செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தார். அவர் மகன் விக்னேஸ்வரன் தான் அழைத்திருந்தான். அழைப்பை ஏற்று காதில் வைத்தார். அப்பா, எங்க போன? அவர் பதில் சொல்லவில்லை. சரி, நீ எங்கேயோ போ, டிஃபன் செஞ்சு வச்சுட்டு போனா என்ன? எனக்கு பசிக்குது, சீக்கிரம் வந்து எனக்கு டிஃபன் செஞ்சு கொடு. அழைப்பை துண்டித்து விட்டான். விரக்தியோடு செல்போனை பாக்கெட்டில் வைத்துவிட்டு தன் வீட்டை நோக்கி சென்றார். வீட்டிற்குள் நுழைந்தவரிடம் கத்திக் கொண்டிருந்தான் விக்கி. வெளியே போய் எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? எனக்கு டிஃபனுக்கு நேரம் ஆச்சுன்னு உனக்கு தெரியாதா? சீக்கிரம் வரமாட்டியா? அவரோ எதுவும் பேசாமல் சமையல் அறைக்குள் சென்று தோசை ஊற்ற ஆரம்பித்தார். எப்போதும் அவனை திட்டிக் கொண்டிருப்பவர் அவனிடம் ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக இருந்தார். அவன் சாப்பிட்டு முடித்ததும் தான் சாப்பிட பிடிக்காமல் அடுப்பை அணைத்து விட்டார். மனதில் பாரத்தோடு தன் மகனை திரும்பி பார்க்க அவன் தன் செல்போனில் எதையோ பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். சாப்பிட்ட தட்டை கூட கழுவாமல் அப்படியே சென்று விட்டவனை கண்டு வேதனை கொண்டார். சபா அவன் பையனை எவ்வளவு ஒழுக்கத்தோட எல்லாம் சொல்லிக் கொடுத்து வளர்த்தான். அப்படி வளர்க்கப்பட்ட ஜீவாவே இவ்வளவு கீழ்த்தரமான மனசோட இருக்கும்போது இவனை இப்படி செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேனே, இவன் என்ன எல்லாம் செய்வானோ தெரியலையே, இவன் வாழ்க்கையை நான் எப்படி சரி பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, என் பையன் யார் வாழ்க்கையையும் இப்படி அழிச்சிடக்கூடாது, இவன் ஜீவாவா மாதிரி இருந்துடக்கூடாது. மனதிற்குள் ஏதேதோ யோசித்து கொண்டு தனக்குள்ளேயே குழம்பிக் கொண்டிருந்தார் அவர். அவனை பார்க்க பார்க்க அவருடைய மன அழுத்தம் கூடி போக அவருக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. அப்படியே சமையலறை மேடையை கெட்டியாக பிடித்து கொண்டவர் சமாளிக்க முடியாமல் மயங்கி சரிந்தார். வைத்தீஸ்வரனுக்கு நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.